நீங்கள் நினைப்பதும் செயல்படுவதும் எல்லாமே எதிரும் புதிருமாக தான் இருக்கும். சித்தர்களுடைய வழியை நோக்கி பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை சித்தர்களுடைய அருளாசி உங்களுக்கு வந்து சேரும். நிறைவில்லை மனக்குறைவான நிலையில் எடை போட்டு உங்களை பேசுவாங்க. அவங்க திட்டினாலும் கவலைப்பட மாட்டீங்க, அவங்க வந்து உங்களை பேசினாலும் கவலைப்பட மாட்டீங்க. விசித்திரமான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. சாந்தமாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கூடிய அற்புதமான தன்மை வாய்ந்த நீங்கள். வணக்கம். அன்பிலும் அறிவிலும் மேலான தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்கும் என்றால், நீங்கள் நினைப்பதும் செயல்படுவதும் எல்லாமே எதிரும் புதிருமாக தான் இருக்கும். எதிரும் புதிருமாக இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய எதிர்பார்ப்பும் நீண்ட காலமாக உங்களோட பேசாதவங்க கூட இப்போ பேசுவாங்க. அவங்க பேசுவது பெருசு இல்லை, அவங்க தன்னை உணர்ந்துட்டாங்கன்னு நீங்கள் உணரும்போது அது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதுவரையும் உணராத உங்கள்கிட்ட சண்டை போட்டவங்க கூட அவங்கள உணர வச்சிரும். காரணம் என்னென்னா, நீங்கள் அவர்களால் துயரப்பட்டீங்க, துன்பப்பட்டீங்கன்னு இதுவரை நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த வீட்டுக்கு 6ஆம் இடத்துல இருப்பதனால அந்த இடத்துல உள்ள சூழ்நிலைகளை அந்த 5 கூடைய புத்திரன், ஏன் பொதுவாகவே உங்கள் குழந்தைங்க உங்கள்கிட்ட பேசாத இருந்துன்னு வச்சுங்க, அதுங்க ரொம்ப அன்பாகவும் பாசமாக பேசும். உங்கள் குல தெய்வத்தை நீங்கள் இப்போ இதுவரையும் காண முடியாத இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது உங்களோட கனவுல வந்து கேட்டோம். நீங்கள் ஆனால் அதிகமாக சித்தர்களுடைய வழியை நோக்கி பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை சித்தர்களுடைய அருளாசி உங்களுக்கு வந்து சேரும். உங்களை பொறுத்தவரையும் நிறைய காரியங்களில் நிறைய செஞ்சுட்டு செஞ்சது எதிர்பார்த்த பலன் கிடைக்காம அதனால் அவப்பெயர்களை உண்டாக்குகிற சூழ்நிலை இருக்கும். ஆனால் யாராரோ செஞ்ச தவறுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னு ஒரு கெட்ட பேரை நீங்கள் எடுத்து அதனால் பிறர் உங்களை மன நிறைவில் மனக்குறைவான நிலையில் எடை போட்டு உங்களை பேசுவாங்க. அவங்க திட்டினாலும் கவலைப்பட மாட்டீங்க, அவங்க வந்து உங்களை பேசினாலும் கவலைப்பட மாட்டீங்க. ஆகமத்தில் ஒரு காலத்தில் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அந்த வயசில் அப்படி தான் இருக்கும் இன்னும் பெருந்தன்மையாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது நீங்கள் இருக்கிறீங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் இதில் பாருங்கள், மூல நட்சத்திரம் இருக்கும், பூராடம் இருக்குது, மூலம் பூராடம் உத்திராடம் இது 3 இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பல ஜென்மங்கள் எடுத்ததோட முக்திக்காக பிறந்தவர்கள் இவர்கள். மூலம் ஆகாது, ஆண் மூலம் அரசாலும், பெண் மூலம் நிர்மூலம், இப்படி பேச்சு வழக்கில் மாற்றி வச்சிருக்காங்களே தவிர ஒரு மனிதன் மூல நட்சத்திரத்தில் பிறக்க வேண்டுமானால் இவங்க பாட்டனாருக்கு பாட்டனார் செய்த தவ பயணம், பாட்டனார் செய்த தவப்பயணம் சேர்ந்து இரு பாட்டனார்களும், அதாவது பாட்டன் பூட்டன் ஒட்டன் ஒட்டி என்னுவாங்க. இந்த பூட்டனும் பாட்டனும் சேர்ந்து இணைந்து இவன் தான் லக்னாதிபதியாக இப்போ பிறந்திருக்கான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது விசித்திரமான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இதுவரையும் போட்ட திட்டம் வேறு மாதிரி இருக்கும், இன்றைக்கி நடக்கிற திட்டம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மைண்ட்லே வராத ஒன்று இப்போ நடக்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஏங்குள்ளே இவ்வளோ சக்தி இருக்கா, இவ்வளோ திறமை இருக்கா, இனிதான் உங்களுக்கு உற்சாகம் பிறக்கக்கூடிய இந்த மாதமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த திரிகோணத்தில் அந்த சூரியன் அங்கே இருக்கிறாரு. அந்த திரிகோண சூரியனை நாலாம் பார்வையை அஞ்சாம் அதிபதி பார்க்குறான். இவங்க நான் ரெண்டு பேரும் பார்க்கும்போது சூரியனுக்கு அந்த கதிர் இயக்கங்கள் அவ்வளவு அற்புதமான விஷயத்தை கொடுக்கும். உங்களை வந்து போகிற போக்கில் தடைகள் தடைகள் வரும்னா அந்த சனீஸ்வரருடைய வக்ர நிலை இந்த சூரியனை இழுப்பதுனால அது விட்டு கொடுக்குது. அதை விட்டு கொடுக்குற தன்மை வர்றதுனால உங்களுக்கு சரி எல்லாம் இந்த நீ பிடிச்சிக்கோ, நீ இதை செய், நான் அதை செய், என்ன கூட்டு உடன்படிக்கையெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கும். இதுவரையும் போராட்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். டேய் இப்படியே கூட வாழ்க்கை நடந்தால் கூட நல்லா இருக்குமே நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு கொண்டு வரும். உங்களுக்கு அரசியலாக இருந்தாலும் சரி, மற்றபடி உயர்ந்த நிலையில் இருந்தவங்களாலும் சரி, உங்கள் எல்லோரும் போராடக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை கூப்பிட்டு மரியாதை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் யார் மரியாதை கொடுத்தாலும் கொடுக்கலன்னாலும் உங்களை நீங்களே கண்ட்ரோலில் ரொம்ப அமைதியாகவும் சாந்தமாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கூடிய அற்புதமான தன்மை வாய்ந்த நீங்கள். ஏன்னு கேட்டால் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு அச்சாணின்னு சொல்லக்கூடியது தான் அந்த மூல நட்சத்திரம். பிரபஞ்சம் உருவாகுவதற்கு அடிப்படையான உள்ளது தான். நீங்கள் எல்லா மக்களுக்கும் அடிப்படையானவர்கள். இதில் புரிஞ்சுங்க, இந்த பிறவியில் நீங்கள் அடிப்படையான மனிதராக இருப்பதனால் பலரும் உங்களை தேடி வருவாங்க. ஆனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாருக்கும் பொருளாதாரம் தான் இருக்காது. அந்த பொருளாதாரம் இல்லாதனால நமக்கு இவ்வளோ திறமை இருந்தால் நம்மளுடைய திறமையை சரி பரவாயில்லை இவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, நல்ல வேளை நான் தான் பயன்படுத்த முடியல, அவங்களாவது பயன்படுத்துகிறாங்களே, அப்படி உங்களை நீங்கள் தேர்த்தி கொள்கிற ஒரு மனப்பக்குவத்தில் தான் இப்போது செல்வீங்க.
உங்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் நண்பர்கள்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கஷ்டத்தில் மாட்டிட்டு அந்த கஷ்டத்தை உங்களை சுமக்க சொல்லுவாங்க. அந்த கஷ்டத்தை சுமக்கும்போது சரி பரவாயில்ல, எனக்காக நடக்கலைன்னாலும் அவனுக்காவது நடக்குதில்ல, அவன் நல்லா இருந்தால் நாளைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு அவன் செய்கிறான் செய்யலை, நான் செய்யணும், இது என் கடமை, அப்படி ஒரு மனத்தாழ்வும் உயர்வும் சேர்ந்த ஒரு நிலையை இன்றைக்கி நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மட்டும் இந்த மாத பலனானது மிகவும் அருமையாக இருப்பதற்கு காரணம், இதன் திரிகோண ஸ்தானத்தில் அற்புதமான நல்ல கிரகங்கள்லாம் அமைந்து அவர்களுக்கு வேண்டியதை தருகிறது. அந்த அமைந்து தருவதை அதிகமாக தரவிடாமல் தடுப்பது யார் என்றால் கேந்திரத்தில் உள்ள ராகு பகவான். இந்த ராகு பகவான் கோச்சாரப்படி இருந்தாலும் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எங்கிருந்தாரோ அதை பொறுத்து அது மாறும். ஆகையினால் இயற்கை உங்களுக்கு நல்ல பலனை அளித்து கொண்டிருக்கிறதை அதை அனுபவிங்கள், சிறப்பாக அனுபவிங்கள் என்று சொல்லுகின்ற சூழ்நிலையில்தான் இந்த ஆவணி மாதம் செல்கிறது. மீண்டும் உங்களை சந்தித்து பயன்பெறுகின்ற வார்த்தைகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.